அங்காளி தாயே அருள் புரிவாயே. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு பிரத்யேகமான நேர்த்திக்கடன் வழிபாட்டு முறைகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது மாதிரி நம்முடைய சக்தி பீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான சிறப்பான அதிசயமான ஒரு வழிபாட்டு முறை குழிமாற்று கொடுத்தல். இந்த குழிமாற்று கொடுத்தல் அப்படின்னா என்ன, அதுக்கு ஏன் அந்த பேர், யாரெல்லாம் இதை செய்கிறாங்க அப்படிங்கிற, ஏன் இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது விளக்கமெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். அப்படிங்கிற ஏன் இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது விளக்கமெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். இந்த குழிமாற்று கொடுத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு மருத்துவமனையில் இருக்கிற ஒரு குழந்தை பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்ன ஒரு குழந்தைய அவங்களுடைய பெற்றோர்களோ சொந்தக்காரங்களோ வந்து நம்முடைய அம்மா இடத்துல வந்து கேட்குறாங்க. அப்போ அம்மா வந்து ஒரு வேண்டுதல் முறையை சொல்கிறாங்க. எனக்கு வந்து குழிமாத்து கூட நான் காப்பாற்றுறேன் அந்த குழந்தைய அப்படின்ற ஒரு வேண்டுதல். அப்போ அவர்களும் வந்து சரி, நான் வந்து என் குழந்தைய குழிமாத்து கொடுக்குறேன், என் குழந்தைய காப்பாற்றினா போதும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி காப்பாற்றப்பட்ட குழந்தைகளை நம்முடைய சக்தி பீடத்தில் ஆடி மாத திருவிழாவின் போது குழிமாற்று கொடுப்பார்கள். இது ஒன்று. இது என்ன அப்படின்னா, விதியை மாற்றி வரம் கொடுத்தல் அப்படிங்கிறதுடைய நிகழ்வு இதுதான். விதி அப்படிங்கிறது இதுக்கு மேலே ஒன்றும் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத அந்த விதியை மாற்றி அந்த குழந்தையை பிழைக்க வைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு சக்தியை வந்து அம்மா நிரூபிக்கிறதுக்கான ஒரு ஒரு நன்றி கடனை தான் வந்து குடிமாற்றா பக்தர்கள் கொடுக்குறாங்க. இந்த குடிமாத்து அப்படிங்கிறது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு எழுநூறு தொள்ளாயிரம் வருடங்கள் பாரம்பரியமான ஒரு வேண்டுதல் முறை. இதை நம்முடைய சக்தி பீடத்தில் வந்து நம்ம இந்த பாரம்பரியமாக செய்யக்கூடிய இந்த குழிமாற்று முறையை நம்ம இந்த வேண்டுதலை செய்கிறோம். உலகத்தில் வேறு எங்கேயுமே இந்த வேண்டுதல் கிடையாது, நம்முடைய சக்தி பீடத்தில் தான் நடக்குது. அதனால நீங்கள் இந்த ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் வந்து பார்க்கணும் இந்த வேண்டுதல். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கடவுள் சாமின்னு ஒன்று இருக்குதா, தெய்வம்னு ஒன்று இருக்குதா, சக்தின்னு ஒன்று இருக்குதா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் அந்த குழிமாற்று பார்க்கறது தான். அப்போது நீங்கள் அந்த நேரத்தில் வந்து பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் தெய்வம் என்று ஒன்று இருக்கிறது என்று நிச்சயமாக ஒத்துக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான நிகழ்வு தான் இந்த குழிமாற்று கொடுத்தல். இந்த குழிமாற்று கொடுக்கறது எப்படி நடக்கும் அப்படின்னா, கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு வேண்டுதல் சொன்ன குழந்தை உயிர் பிழைச்சிருச்சு, இந்த வருஷம் வந்து குழிமாத்து கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு நிகழ்வை செய்ய போகிறாங்க அப்படின்னா, அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு கடுமையான விரத முறைகள் உண்டு. இதுக்கு மித்த வேண்டுதல்கள் மாதிரி சாதாரணமான விரதங்கள்லாம் கிடையாது, கடுமையான விரத முறைகள் உண்டு. அந்த விரத முறைகளை அவங்க வந்து முறைப்படி விதிப்படி அவங்க இருந்து வருவாங்க. அப்போ அந்த வேண்டுதல் செய்கிற அன்னைக்கு நம்முடைய சக்தி பீடத்தில் தெரு அந்த முனை, அதாவது என்ட்ரன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து அந்த குழந்தைய வந்து மேலதாளத்தோட கொண்டு போய் நிற்க வச்சு அம்மா அருளில் வந்து விபூதி பூசுவாங்க. அந்த விபூதி பூசிய உடனே அந்த அருள் நிலையோடு அம்மா போய் அந்த விபூதி பூசி அந்த குழந்தைய தொட்ட உடனே அந்த குழந்தை வந்து மயங்கி விழுந்துருவாங்க. அந்த மயங்கி விழுந்த குழந்தைய மஞ்சள் துணியில சுற்றி நம்ம அம்மாவனுடைய சன்னிதானத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாலே அந்த குழந்தையை மயக்கி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து தயார் நிலையில வச்சுருப்பாங்க. என்னென்னா வேப்பிலை படுக்கை. இந்த வேப்பிலையிலேயே படுக்கை போட்டு வச்சுருப்பாங்க. அது மேலே வந்து அந்த குழந்தைய போட்டுட்டு வேப்பிலையால் முழுசாக மூடிடுவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு இறந்தவர்களை நம்ம வந்து சமாதி செய்தால் எப்படி இருக்குமோ அதோடைய தாத்பரியம் தான் அது. அந்த நிகழ்வு முடிந்தோடனே அம்மாவுக்கு அங்கே பூஜை நடக்கும். பூஜை நடந்தது பிறகு அந்த விபூதியை பூசி மறுபடியும் அம்மா அருளில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து விபூதி பூசினதுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தை வந்து எப்படி வந்து ஒரு தூங்கும்போது ஒரு நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்க ஒரு குழந்தைய ஓங்கி அடித்த உடனே அவங்க திடுக்கிட்டு எழுந்துப்பாங்க, அப்படி எழுந்துப்பாங்க. அதுவரை அந்த மயக்குனதுலேருந்து திரும்ப இங்கே போட்டு அம்மாவா வந்து அந்த உயிர்ப்பிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அந்த குழந்தை இறந்த சடலத்துக்கு சமமாக இருக்கும். எத்தனை ஆரவாரங்கள், மேளம் வாசிக்கிறது, சாமி ஆடுதல், நிறைய பக்தர்கள் ஆரவாரமாக்க, இத்தனை சத்தத்திற்கும் அந்த குழந்தை எழுந்துக்காது. குழந்தை அப்படின்னா ரொம்ப சின்ன வயசு குழந்தைங்களா இல்லை, இருபத்தி நாலு வயசு. கடந்த முறை ஒரு பையனை வந்து குழிமாத்து கொடுக்கும்போது இருபத்தி நாலு வயசு. அதனால் வந்து சின்ன குழந்தைகள் எல்லா விதமான வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த குழிமாத்து கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான நிகழ்வு தான் இந்த குழிமாத்து கொடுத்தல். இந்த குழிமாத்து கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை வந்து எந்த ஒரு சலனமும் இல்லாமல் ஒரு விறகு கட்டை எப்படி இருக்கோ அப்படி இருப்பாங்க. அது வந்து நீங்கள் அந்த நேரத்தில் வந்து உங்களை எல்லாரும் பக்தர்கள், அதாவது நம்முடைய பக்தர்கள், இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் யாரும் எல்லார் இடத்திலும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த ஒரு அதிசயமான நிகழ்வு வந்து நீங்கள் பாருங்கள். இப்படி பார்க்கும் பொழுது தான் இவ்வளவு சக்தி வாய்ந்தவளா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த குழிமாத்து விஷயத்தை பார்க்கணும். உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத மாபெரும் சக்தி, அபரிவிதமான சக்தி, வேறு எங்கேயும் நடக்காத அதிசயம், வேறு எந்த தெய்வங்களாலும் செய்ய முடியாத ஒரு அளப்பரிய சக்தியினுடைய பேராற்றல் அவள் வந்து நிகழ்த்தி காட்டக்கூடிய அந்த குழிமாற்று நிகழ்வு. அந்த மறுபடியும் அவளா வந்து முழிக்க வைக்கிற வரைக்கும் அந்த குழந்தைகள் ஒரு இறந்த சடலத்துக்கு சமமாக இருப்பார்கள். இப்போ குழிமாற்று அப்படிங்கிறதுடைய அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தை இறந்தால் குழியில் போட வேண்டும். அதாவது என்னன்னா, இறந்தது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சின்ன வயசுல குழந்தைகள் இறந்தாங்களா அவங்களை எரிக்கிற மரபு, புதைக்கிற மரபுன்னு ரெண்டு மரபு இருக்கு ஒவ்வொரு ஜாதியினருக்கும். எல்லா ஜாதியிலும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சிறு வயதுல குழந்தைகள் இறந்துருச்சுன்னா அதை வந்து குழியில தான் போடுவாங்க, எரிக்க மாட்டாங்க. அது எல்லா ஜாதியிலையும் இருக்கக்கூடிய மரபு தான் அது. அதுதான் இந்த குழந்தை இறந்தால் குழியில் போட வேண்டும். அந்த குழியில், அதாவது சுடுகாட்டில் இருக்கக்கூடிய குழியில் போடுவதற்கு பதிலாக உன்னுடைய கருவறை வாசலில் இருக்க குழியில் போடுகிறேன், என் குழந்தையை காப்பாற்று அப்படிங்கிறது தான் குழிக்கு மாற்று. அந்த குழிக்கு இது மாற்று, அதான் குழிமாற்றுன்னு அந்த வேண்டுதல் வந்தது. இந்த குழிமாற்று வேண்டுதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே தாய் நம்முடைய மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயம் அங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் அனுகிரக தேவதையாக வீற்றிருக்கக்கூடிய சந்தனமாரி அம்பிகை. இவளுக்கு தான் இந்த பேராற்றலும் அந்த வேண்டுதல், இந்த வேண்டுதல் இந்த ஒரு அம்மனுக்கு தான் உலகத்துல. வேற எப்படி வந்து நம்ம அங்காளம்மனுக்கு வந்து சித்தாங்க கட்டுதல்னு ஒரு வேண்டுதல் இருக்கு. எல்லா அம்மாவுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் பால் குடம் எடுக்கலாம், தீர்த்த குடம் எடுக்கலாம், தீச்சட்டி எடுக்கலாம், அலகு குத்தலாம். ஆனா சித்தாங்க அங்காளம்மனுக்கு மட்டும்தான் கட்ட முடியும். அது போலதான் இந்த சந்தனமாரி அம்மனுக்கு மட்டும்தான் குழிமாத்து. வேற எந்த தெய்வத்துக்கும் இந்த வழிபாட்டு முறை கிடையவே கிடையாது. அந்த குழந்தைகளை மயக்கக்கூடிய ஆற்றலும் அவள் ஒருத்திக்கு தான் உண்டு, வேற எந்த தெய்வத்துக்கும் கிடையாது.
அப்படி அதனால தான் அவளுடைய புராதனமான ஒரு பெயர் வந்து குழிமாரி என்று பெயர். அவளுக்கு குழியில் அந்த வேண்டுதலை வாங்குவதால் அவள் குழிமாரி என்று பெயர். சந்தனமாரி என்பது வந்து பிரத்யேகமாக எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு பெயராக அவளுக்கு அமைந்தாலும் ஒரு ஒரு சுவாமிக்கும் ஒரு ஒரு பேர். ஆனால் தாந்திரிகத்தில் வேற தெய்வங்களுடைய பேர் வேறையா இருக்கும். அதுபோல இந்த அம்மாவுக்கு வந்து குழிமாரி என்று பெயர். அந்த குழியில் குழந்தையை வாங்கி தன்னுடைய வேண்டுதல்களை வாங்கி அதன் மூலமாக அந்த குழந்தைகளுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய குழந்தை வரம் கொடுக்கக்கூடியதில் வந்து வரப்பிரசாதி. எத்தனை வருடம் குழந்தை இல்லை, இந்த வருடம் அவளிடத்தில் அருள்வாக்கு பெற்றுவிட்டால் அடுத்த வருடம் அவர்களுக்கு குழந்தை இருக்கும். அப்படி அவளிடத்தில் அருள்வாக்கு பெற்ற குழந்தைகள் அத்தனையும் இந்த வருடத்தில் வந்து தொட்டில் தீச்சட்டியாக வரும். அதனால மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த மிகவும் மிகவும் அதிசயமான ஒரு நிகழ்வு நம்முடைய மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயமங்கால பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் குழிமாத்து என்ற வேண்டுதலாக நடக்கிறது. இந்த குடிமாத்து என்ற வேண்டுதலை நீங்கள் அனைவரும் கண்டு அம்மாவினுடைய பேராற்றலை கண்டு நீங்கள் ஆனந்தப்பட வேண்டும். அன்றைய தினம் எந்த விதமான வே வேலை இருந்தாலும் அதையெல்லாம் நாம் தள்ளி வைத்துவிட்டு நம்முடைய சக்தி பீடத்திற்கு அன்றைய தினம் வந்து இந்த குழிமாற்று நிகழ்வை கண்டுகளித்து அம்மாவினுடைய பேரருளை பெற வேண்டும். இந்த அதிசயமான நிகழ்வு உலகத்தில் வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத ஒரு வேண்டுதல் முறை, உலகத்தில் வேறு எந்த ஆலயத்திலும் நடக்காத இந்த அதிசயமான நிகழ்வு நம்முடைய மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பங்கால பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் இரண்டு மணி அளவில் நடக்கிறது. இந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையினுடைய பேரருளை பெற வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அங்காளித்தாயே அருள் புரிவாய்.